என்னுடைய பேர் வந்து கே எம் ஏ ரஹ்மான். மூதூர் பிரதேசத்தில் நான் குடியிருக்கிறேன். எங்களுக்குரிய காணிகள் வந்து இந்த அறுபத்தி நாலாம் கட்ட மலை பிரதேசத்தில் எங்களை காணிகள் அமைந்திருக்கிறது. எங்களுக்கு மட்டுமில்லை, கிட்டத்தட்ட முந்நூறு விவசாயிகளுக்கு மேலே இங்கே குடியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் தொடர்ச்சியான குடியிருப்பு. அதிலிருந்தான் இங்கே ஜனங்கள் பெருகி இதாக வந்தது. இந்த மலையை மையமாக வச்சு தான் கன விவசாயிகள், அதாவது தொழிலாளிகள் கல்லை உடைச்சி தங்களுடைய ஜீவனோபாயத்தை கொண்டுட்டு வந்த தொடர்ச்சியாக கொண்டு வந்திருந்தார்கள். அது மட்டுமில்லை, இந்த ஊருக்கு தேவையான முழு கல்லையும், அதாவது வீடு கட்டுறதுக்கு அல்லது வீட்டு பாவனைக்குரிய முழு ரோட்டு தேவை, வீட்டு தேவைக்கு அது அனைத்துக்கும் இந்த மலையிலிருந்து தான் கல் நாங்கள் உடைச்சி எடுக்கிறது. இது வழக்கமாக இருந்து வந்தது. இப்படி இருந்து வருங்களை எண்பத்தி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த சிலைகள் எல்லாம் ஊரெல்லாம் வச்சு கொண்டு வர நேரத்தில் இங்கேயும் ஒரு சிலையை கொண்டு வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கு பின்னால் பார்த்தால் கொஞ்ச நாளைக்கு பிறகு அது சிலையை வந்து பார்க்குறது, போகிறது, வாரது, அப்படி ஒரு குரூப் ஒன்று இயங்கிட்டு இருந்தது. அப்போ நாங்கள் பார்த்தோம், நாங்கள் விவசாயிகள் நாங்கள் பார்த்தோம், நாங்கள் பொதுமக்கள் அவங்க மலையில் தானே வச்சிருக்கிறாங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே, அவங்க மலையில் வச்சுட்டு இருக்கணும். ஆனால் நாள் போக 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 அவங்களோட ப்ரோக்ராம் எல்லாம் வேறு திசையில் போயிட்டு அவங்களோட நோக்கம் இருந்தது கிட்டத்தட்ட இந்த மலையில் வந்து மூணு ஜிஎஸ் டிவிஷனுக்கு உள்ளடக்கியதாக ஒரு முந்நூறு ஏக்கரை கைப்பற்றி அதில் சிங்கள குடியேற்றத்தை அமர்த்துறது தான் அவங்களோட முக்கிய நோக்கம். அடுத்தது இதில் பெரிய ஒரு சிலை ஒன்று வைக்கிறது அவங்களோட நோக்கம். இதை அவங்க அமல்படுத்திக்கிட்டு வந்தாங்க. தொடர்ச்சியாக வந்து சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதாவது வந்து சகராண்ட பிரச்சனைக்கு பின்னு அடுத்த நாள் இவங்க முற்படைகளையும் கொண்டு வந்து நில அளவு ஆட்களையும் கொண்டு வந்து இந்த காணியில் அளந்து எல்லையிடுறதுக்கு வந்தாங்க. எந்தவித அழைப்பும் இல்லை, எந்தவித அனுமதியும் இல்லை, எந்த தகவலும் தரப்படாமலுக்கு அளக்க வந்தாங்க. அப்போ நாங்கள் இதை அறிஞ்ச நாங்கள் எங்களை சுற்ற வட்டத்தில் உள்ள அனைவரும் மக்களும் பொதுமக்களும் காணிக்காராக்கள் வந்து காணிக்குள்ள வந்து நின்றோம். காணிக்குள்ள வந்து நின்றோம். அப்போ நீங்கள் ஏன் காணிக்குள்ளே வந்து ஏன் நிற்கிறோம் அப்படின்னு நாங்கள் சொன்னாங்க. வந்து இவங்க படையினர் கேட்டாங்க. இவ வந்து விற்கவும் காட்டினார், நீங்கள் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வந்திருக்கீங்கன்னு. நாங்கள் சொன்னோம், இல்லை எங்கெங்கிட்ட காணிக்குள்ள நாங்கள் வந்திருக்கோம், என்ன நடக்க போகுதுன்னு பார்க்க வந்திருக்கோம். இல்லை இல்லை நாங்கள் காணி அளக்க போகிறோம், இது எங்களுக்கு. அப்போ சொன்னால் நீங்கள் எந்த ஒரு தகவலும் இல்லை, ஏஜி டிஎஸ்சியில் தகவல் இல்லை, வேறு வேறு ஜிஎஸ்சியில் தகவல் இல்லை, ஒன்றும் தகவல் இல்லாமல் நீங்கள் ஒரு அசட்சியமாக இலட்சியமாக நீங்கள் வந்து இது பண்ணுறது, இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அவங்க எங்களோட குழம்பினாங்க. நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம், அங்கே செய்வோம், இதை செய்வோம். அதனால் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுற அது வேறு பிரச்சனை இல்லை, எங்களோட காணிக்குள்ள நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் இது பண்ணுறோம். இல்லை இல்லை அளக்க வேணும் அப்படின்னு நாங்கள் விட இல்லை, நாங்கள் ஒருத்தரும் அதுக்கு நாங்கள் விட இல்லை. அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் ஒரு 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 அதாவது துக்க தினம் உண்டு அரசாங்கம் அனு அறிவித்த நே நாளையில் நீங்கள் ஒரு சூசகமான வந்துடுறீங்களே, இது எவ்வளோ எங்களுக்கு பாதகமான ஒரு செயல் என்று சொல்லி நாங்கள் வழங்கப்படுத்தினோம். அதுக்கு பின்னால் அவங்க அது கலைஞர் போயிட்டாங்க. அதுக்கு பின்னால் ரெண்டு மூன்று தரம் வந்தாங்க. இதெல்லாம் காணியெல்லாம் ஃபுல்லாக வளைச்சி அழைக்கணும், எங்களுக்கு அந்த காணி வேணும், இது அரசாங்க காணி, நீங்கள் எல்டிடி காலத்தில் நீங்கள் அடா அடா அடாத்தா பிடிச்ச காணி, அதனால் அது எங்களுக்குரிய காணி தான் இது அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குவாதப்பட்டு பல பிரச்சனைகள் கூறப்பட்டு நாங்கள் அதுக்கு ஒன்றும் முணங்கப்படையில் நாங்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து நிலைமை இருந்தோம். எங்களோட உண்மை நிலையை நாங்கள் நிலைப்படுத்தோம். இந்த இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாவது யாராவது ஒரு சிங்கள மகன் இருந்திருந்தான்னு சொன்னால் அது எங்களுக்கு மனம் ஆறுதலாக போய். அப்படி இல்லாத ஒரு காலத்தில் அந்த டைமில் அது அப்படியான இந்த வேளையில் இவங்க வந்து சிங்கள குடியேற்ற விகாரையை நிறுவி இந்த குடியேற்ற நிறுத்துறேன்னு சொன்னால் அதுவும் எங்கட காணியை பறிச்சு இன்னொருவனுக்கு செய்யணும்னா இது என்ன ஒரு அநியாயம் பாருங்க. ஒருவன் காணியை பறிச்சு புத்தர் சொல்லிக்காரா இன்னொரு காணியாக இருக்குது அடுத்து என்ன கோயில் கட்டுன்னு சொல்ல இல்லையே. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அத அதாவது அடாவடித்தனமான ஒரு போக்கு இந்த பிக்கு மேற்கொள்கிறார். இதனால் எங்களுக்கு செய்ய வழி இல்லை. நாங்கள் இது சம்பந்தமாக பல பேர்கிட்ட முறையிட்டோம். இருந்தும் எங்களுக்கு பிரயோஜனம் கிடைக்கல. கடைசியாக நாங்கள் வழக்குக்கு போகிறதுக்குரிய ஏற்பாடை ஏஹெச்ஆர் நிறுவனம் தான் எங்களுக்கு அதை உதவி செஞ்சாங்க. இப்போ நாங்கள் அதை வழக்குகளை நாங்கள் தொடர்ந்துட்டு இருக்கோம். அதை அதுக்கு முன்னால் ஒரு இன்னொரு மீட்டிங் ஒன்று வச்சிருந்து சொன்னார், இதெல்லாம் எங்களுக்குரிய காணி தான், பிறகு இதை அளக்கணும் என்று சொல்லி ஜிஏ கொண்டு வந்து இதை பண்ணி ஒரு மீட்டிங் கொண்டு வச்சார். அப்போ நாங்கள் அது அங்கே இணங்கையில் பிறகு அந்த ஜிஏ எங்கள்கிட்ட சொன்னார், நான் ரெண்டு மூன்று தரம் இந்த காணியை அளவோடு அளவீடு செய்வதற்காக நான் வந்திருக்கிறோம், நீங்கள் மூன்று தரமும் எங்களை அனுமதிக்க இல்லை, ஆனால் காணிக்கு பொறுப்பு நான் தான், ஆகவே நீங்கள் இதில் அலட்டி கொள்றதோ இதை பண்ணுறதுக்கோ அது உங்களுக்கு இந்த அதிகாரம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஆணவத்தில் பேசினார். அப்போ நாங்கள் கேட்டோம், நாங்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட வருஷம் நாங்கள் குடியிருக்கிற காணியை விட்டு போட்டு இன்னொரு காணிக்கு போகிறோன்னு சொன்னால் எவ்வளோ ஒரு மன வருத்தம், இப்படி இது ஒரு அநியாயம் இல்லையான்னு கேட்டோம். அதுக்காக சொல்ல கணக்கு நீங்கள் அதெல்லாம் பேசக்கூடாது, நாங்கள் காணி யாருக்கு கொடுப்போம் எடுப்போம், லீசிங்கில் கொடுப்போம், கடுங்க காணி கொடுக்கறதுக்கு வர பல முறைகள் இருக்குது, அதுகளை நாங்கள் மேற்கொள்வோம், அதனால் நாங்கள் காணி அளக்கத்தான் பண்ண முடியும். அதுக்கு பின்னால் நாங்கள் ஏழான்னு சொல்லி நிற்கிற நேரத்தில் பிறகு நாங்கள் பார்லிமெண்ட் அதாவது எம்பிமார்களை கூப்பிட்டு அணுகி இதுக்கு என்ன நடவடிக்கைன்னு சொல்லி அவரோட க கதைச்சி பேசினதுல அவர் சொன்னார், நாங்கள் இப்போ காணியை யார் யார் காணி எங்கெங்கே எவ்வளோ இருக்குது, அரசாங்கத்துக்கு எவ்வளோ காணி தனியாருக்கு இந்த தகவல் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் அளக்க போகிறோம், அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு போகிறோம். அப்போ நாங்கள் கேட்டோம், நீங்கள் எல்லாம் அளந்து விட்டு கடைசியில் நீங்கள் கெசட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறதுன்ற விஷயத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளிச்சோம். அப்புறம் அவர் சொன்னார், ஒரு சமாதானத்துக்கு வந்து நீங்கள் அளப்ப முடியும். இப்போ கிட்டத்தட்ட அளக்கிற நேரத்தில் மலை வந்து மலை பிரதேசத்தில் வந்து இருபத்தி ஏழு ஏக்கர் இது இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ஏக்கர் அதாவது தொல்பொருளுக்கு வழங்கப்பட்டிருக்கு மேலில். அதுக்கு பக்கத்தில் மலை ஒரு சார்பாக உள்ளது எண்பத்தி மூணு ஏக்கர் அவர்களுக்கு தான் ஒரு அவங்க தான் அதை பாவிக்கிறாங்க. அதை விட அது பின்ன அது அதில் அது அதை ஓரத்தில் உள்ள இந்த சம்பூர் ரோட்டுக்கும் மலைக்கும் இடையில் உள்ள கிட்டத்தட்ட நூற்றி மூன்று ஏக்கர் காணி அளக்கப்பட்டு லொட் நம்பர்லாம் பதியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாங்கள் இருக்கிறோம். அப்போ இதே நேரத்தில் நாங்கள் இவர் மேற்கொண்டு தொடர்ச்சியாக நடவடிக்கை பயிர் செய்யக்கூடாது, வேலி கட்டக்கூடாது, வீடு கட்டக்கூடாதுன்ற அடாவடித்தனத்தில் வரக்கல நாங்கள் கொஞ்சம் பேர் பதினெண்டு பேர் சேர்ந்து நான் கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கோம். கோர்ட்டில் வழக்கு போட்டது உடனே இப்போ அது கப்சிப்பாக நிற்கிது. ஆனால் அந்த வழக்கு முடிஞ்ச உடனே அவங்க மீண்டும் அதை ப பயனெடுக்கிற அதாவது அடாத்தா பறிக்கிறது அல்லது அந்த பூஜா பூமியாக அனு பிரகடனப்படுத்துகிற நிலைமையில் அவங்க நிற்கிறாங்க. இதுக்கு எங்களுக்கு செய்ய வழி இல்லை, நீங்கள் தான் எங்களுக்கு தீர்வை பெற்றுத்தர வேணும்.